இன்னொன்னு, அந்த சம்பவத்துக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுறாரு. அதுல நானும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம், இந்த மாரி தவறுகள் இனிமே நடைபெறாம நான் பாக்குறேன், இந்த மாரி தவறுகள் இனிமே நடக்கக்கூடாது, அதுக்கான முன் ஏற்பாடுகள் என்னவோ அதை எல்லாமே நான் செய்யறேன் அப்படின்னு ஒரு இடத்துல கூடமே மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறாரு. எங்கிருந்து அவருக்கு இவ்வளவு தைரியம் வந்ததுன்னு தெரியல, யாருனால இந்த தைரியத்துல பேசுறாருன்னு தெரியல. என்னை முடிஞ்சா கைது பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாரி. அன்னைக்கு தலைவா படம் ரிலீஸ் ஆகாம தாமதம் ஏற்படுது. அன்னைக்கு சிஎம் இருந்தவங்க வந்து திரு செல்வி ஜெயலலிதா அவங்க. அவங்கள பாக்குறதுக்கு கோடை நாடு போறாரு, அனுமதி இல்லை. ஒரு ரெண்டு கேட்டுல நின்னுறாரு. அப்புறம் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு இவர் ஒரு வீடியோ போடுறாரு. எப்படி போடுறாரு? கையை கட்டிக்கிட்டு, சிஎம் மேடம் அவர்களே, தலைவா படங்கிறது என்னை சார்ந்தது இல்லை, குடும்பம் சார்ந்தது, நீங்க எவ்வளோ இதெல்லாம் செஞ்சிருக்கீங்க, இதன் மீதுன்னு கருணை காட்டி இது எப்படியாவது ரிலீஸ் பண்ணுங்கன்னு ரிக்வஸ்ட் வைக்கிறீங்க. ஏன் சார் அன்னைக்கு எங்க சார் போச்சு இந்த வீரம்? அன்னைக்கே பேசிருக்கலாம்ல, நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, பண்ணாம விடுங்க, நான் என்ன பண்றேன் பாருன்னு நீங்க பேசுறீங்களா? பேசல. ஓகே, அதை முடிச்சிட்டீங்க. அப்புறம் கரூருக்கு என்ன காரணமா இருக்கணும் நீங்களே ஒரு உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பாக்கம், என்ன காரணத்தினால இருந்து இருக்கும்னு. ம் காலையில எட்டே முக்காக்கு நாமக்கல் வரணும்னு போட்டிருக்கீங்க, பன்னெண்டரைக்கு கரூர் வரணும்னு போட்டிருக்கீங்க. ஆனா எத்தனை மணிக்கு நீங்க வந்திருக்கீங்க? ம் எத்தனை மணிக்கு வந்தீங்க? உங்க உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இன்னொன்னு, யாருக்கோ பலத்தை நிரூபிக்கிறதுக்கு ஒசரம், நான் சொல்றேன் சார், யாருக்கோ பலத்தை நிரூபிக்கிறதுக்கு ஒசரம் நீங்க வேணும்னே தாமதமா வந்திருக்கீங்க. இன்னொன்னு, கூட்டம் நாம பெருசா காட்டணும்னு சொல்லி எல்லா மாவட்ட செயலாளருக்கும் தகவல் நீங்க கொடுத்திருப்பீங்க.